ஆனந்த பைரவி ராகம். நம்பினேன் உனது அடிமை நானையா. நம்பினேன் உனதடிமை நானையா, திடப்படுத்தி எந்தனை நடத்தி காப்பதுன் கடமை தானையா. உம்பரும் புவி நண்பரும் மற்ற உயிர்களும் பல பொருள்களும் தொழும் தம்பிரானை மெய்யம்பராபரா தாசன் மீது என் நேச அருள் செய். நம்பினேன் உன தடிமை நானையா, திடப்படுத்தி எந்தனை நடத்தி காப்பதுன் கடமை தானையா. தீரமென் பவம் யாவும் பொறுத்து திருக்கருணையின் அருள் செய்து பின்வரும் இடர்களை அறுத்து வேதாகமப்படி என்னை தான் வெறுத்து நான் உனை பின் செல்ல உன் மெய்யருளை என் உள்ளத்தில் நிறுத்து. ஆதாரமென காருணை அன்றி அம்புவியில் நான் நம்ப வேறுண்டோ? உன் பாதாதாரத்தில் ஒதுங்கினேன் என்னை பாரும் கிருபையை தாரும் ஐயனே. நம்பினேன் உனதடிமை நானையா, திடப்படுத்தி என்றனை நடத்தி காப்பதும் கிருபைதானையா. சுத்த இருதய தீனை தருவாய், பரிபூரணானந்த ஜோதியாவில் நல் துணை அருள்வாய். நித்தமும் பய பக்தியை தருவாய், நான் ஊழியம் செய்ய தீரனே எந்தன் முன்னெழுந்தருளாய். அத்தனும் பரிசுத்தனும் என தன்பனும் மனு கோலனுமான பத்தனே பரிசித்தனே முனை பாடினேன் கிருபை சூடியாலையா. நம்பினேன் உனதடிமை நானையா, திடப்படுத்தி எந்தனை நடத்தி காப்பதும் கடமை தானையா. நம்பினேன் உனதடிமை நானையா, திடப்படுத்தி என்னை காப்பதும் உன் கடமை தானையா.
ஊக்கமும் மன தீர்க்கமும் வேணும். சுவிசேஷ உரையை உற்று பார்த்ததில் தேரவும் வேணும். ஆக்கமும் அன்பர் சேர்க்கையும் வேணும். உனக்கூழியம் செய்ய ஆவியும் அதின் ஈவதும் வேணும். ஏக்கமும் மன கவலையும் நித்யா இன்பமும் உன் அன்பினால் திரு வாக்கையே நோக்கி இருப்பதால் என் முன் வாரும் கிருபை தாரும் ஐயனே. தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். மாவலிய கோரமாக வன் சிலுவை மீதிலில் நான் கோவை தொங்க நேரினீனும் ஆவலாய் உன் அண்டை சேர்வேன். தேவனே நான் உமதண்டையில் இன்னோ நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். தேவனுக்கே மகிமை.